Radhe Krishna, Jai Bolo Radha Rani ki Jai, Jai Bolo Sri Krishna Kanaya Lal ki Jai, Jai Bolo Brindavan Dham ki Jai, Jai Bolo Yamuna Maiya ki Jai, Jai Bolo Govardhana Giriraj ki Jai, Jai Bolo Nandagop Maharaj ki Jai, Jai Bolo Yashoda Maiya ki Jai, Jai Bolo Nanda Gokul ki Jai. Kannan அந்த வார்த்தையே ஒரு சுகம், காணா அந்த நாமமே ஒரு ஆனந்தம், கிருஷ்ணா இந்த சப்தமே ஒரு குதூகலம். ராதாபதி நந்தலாலா யசோதா நந்தன் கோலோகபதி பூபதி ஸ்ரீபதி கோபாலா ராஜ கோபாலா சுகம். அவனுடைய நாமங்கள் ஒவ்வொன்றுமே அதி விசேஷமானது. அவன் வெண்ணெய் தின்ற அழகும் அவன் ஒவ்வொரு கோபியினுடைய வீட்டில் பண்ண அழகும் சொல்லி மாளாது, ஜன்மா போதாது. ஒவ்வொரு தடவையும் அனுபவிக்கும் பொழுதும் ஒவ்வொரு விதமான அனுபவத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று ஸ்ரீ கிருஷ்ண லீலா. வாத்சல்ய லீலையே பிரேமலீலையா வரும், பிரேமலீலையே வாத்சல்ய லீலையா அனுபவிக்க வரும். அவன் சகாவுக்கு பண்ற லீலையே சகிக்கு பண்ற மாதிரி இருக்கும், சகிகளோட பேசுறதே அம்மாவிடத்துல பேசுற மாதிரி இருக்கும், அம்மாவிடத்துல பண்ற லீலைகள் அப்பாவிடத்துல பேசுற மாதிரி இருக்கும். அவனுடைய லீலைகள் ஒவ்வொருத்தருடைய பாவத்திற்கு தகுந்தா போலே விதவிதமாக பரிமளிக்கிறது. இந்த மனோரஞ்சிதம் அப்படின்னு ஒரு புஷ்பம் உண்டு. நம்ம மனசுல என்ன நினைச்சுட்டு இருக்கோமோ அந்த வாசனை அதுக்கு வரும். அது பல சந்தர்ப்பங்கள்ல பார்க்கலாம். ஒரு பழத்துடைய வாசனை இந்த மாதிரிலாம் நிறைய உண்டு. அப்படி விசேஷமான ஒன்று கிருஷ்ணன். நிஜமாவே மனசை ரஞ்சிதம் பண்ணக்கூடிய ஒருத்தன், மனோரஞ்சிதன் நம்ம ஸ்ரீ கிருஷ்ணன். ஸோ இப்படி எல்லாம் கண்ணன் லீலைகள் பண்ணிட்டு இருக்கான், கோபிகைகள் கம்ப்ளைண்ட் பண்றா, இது எல்லாமே நடக்கிறது அழகான நந்த கோகுலத்துல. அப்படியே நடந்துட்டு இருக்கு. கிருஷ்ணன் அதட்ட மாட்டேங்கிற யசோதை. அப்ப ஒரு நாள் ஏகதா கிரீடமானாஸ்தே ராமாத்யா கோபதாரகாः கிருஷ்ணோ மிருதம் பக்ஷிதவானிதி மாத்ரேன்யவேதயன். பலராமன் முதலிய கோபர்கள்லாம் எல்லாரும் விளையாடிட்டு இருந்தா. அப்ப அவர்கள் யசோதைகிட்ட ஓடி வந்து கண்ணன் மண்ணை தின்னான் அப்படின்னு வந்து சொல்லிட்டா. ரெண்டு விஷயம். இந்த குழந்தைகளுக்கு கோள் சொல்றது ரொம்ப பிடிக்கும். அப்புறமா ஊரே ஒருத்தனை கொண்டாடுறன்னு வச்சுக்கோங்களேன், அவனை மேலே ஏதாவது பழி சுமத்தணும். அது வந்து இந்த ஃபர்ஸ்ட் பெஞ்சில் தான் இருப்பானுங்க சில பசங்க. அந்த பசங்க சமயத்தில் இந்த லாஸ்ட் பெஞ்சில் இருக்க பசங்களை மாட்டி விடுவானுங்க. ஆச்சா, இந்த லாஸ்ட் பெஞ்சுக்கார பசங்க காத்துட்டு இருப்பானுங்க, என்னைக்காவது ஒரு நாள் இவன் தான் தப்பு பண்ண மாட்டி விடணும்னு. சமயத்தில் ஃபர்ஸ்ட் பெஞ்சுக்காரன் மாட்டுவான், லாஸ்ட் பெஞ்சுக்காரன் போட்டு கொடுத்துருவான். அதே மாதிரி லோகத்தில் பிராபல்யமாக யாராவது இருப்பான், ஆணோ பெண்ணோ யார் வேணா இருக்கலாம். இந்த பத்திரிகைக்காரர்கள்லாம் காத்துட்டு இருப்பா, அவளை பற்றி ஏதான கிசு கிசு எழுதணும், இல்லாட்டி அவளை பற்றி ஒரு அபவாதம் சொல்லணும் அப்படின்னு. அந்த மாதிரி ஊருக்கே கண்ணனை பிடிக்கிறதா, அப்ப கண்ணனை பற்றி யாருக்கா கோயில் சொல்லணும், அது ஒண்ணு. எல்லாருக்கும் பயம், கண்ணன் நன்னா இருக்கணுமேன்னு ஆசை. அதுவும் பலராமன் கேட்கவே வேண்டாம், வரம் வாங்கிட்டு அண்ணனா பிறந்திருக்கார். அப்ப கண்ணன் மண்ணை தின்னுட்டான் அப்படின்னா அவருக்கு பொறுக்கலை. யசோதை கிட்ட வந்து சொல்லியாச்சு, அவ்வளவுதான். எங்க வீடு எங்கேயோ இருக்கு, யமுனை ஆத்தங்கள்ல பசங்க விளையாடின்னு இருக்கா. ஆச்சா, உடனே வேகமா யசோதை ஓடி வராளாம். அந்த குண்டு உடம்பு அப்படியே வேர்க்க விறுவிறுக்க கஷ்டப்பட்டு வரா யசோதா. சா கிரஹீத்வா கரே கிருஷ்ணம் உபாலப்ய ஹிதைஷினி யசோதா பயசம்பிராந்த பிரேக்ஷணாக்ஷம் அபாஷத. குழந்தைக்கு ஹிதம் பண்ணணும்னு யசோதைக்கு வந்தவ குழந்தைய கையில் அப்படி பிடிச்சாலும் பிடிச்சு அதட்டுறா, என்னடா இது கண்ணெல்லாம் உருட்டி மிரட்டி ஏறா இருந்த கண்ணிய சோதை ஆண்டாள் சொல்றா இல்லையா, அவ கண்கள் அகண்டு விரிஞ்சு போயிடுத்தான். கிருஷ்ண ரூப லாவண்யத்தை பார்த்து அகண்டு விரிஞ்சது, கிருஷ்ண சேஷ்டையை பார்த்து அகண்டு விரிஞ்சது, கிருஷ்ணனுடைய லீலையை பார்த்து அகண்டு விரிஞ்சது, கிருஷ்ணனுடைய ரூப சௌந்தரியத்தை பார்த்து அகண்டு விரிஞ்சது. அதோட கண்ணை பார்த்தா ஆ அப்படின்னு இருக்கு, மூக்கை பார்த்தா, உதட பார்த்தா, தோளை பார்த்தா, கையை பார்த்தா, காலை பார்த்தா, இடுப்பை பார்த்தா, பிருஷ்டபாகத்தை பார்த்தா, தொந்தியை பார்த்தா, நடை உடை பாவனையை பார்த்தா, சுருள் சுருளான கேசத்தை பார்த்தா ஆன்னு பார்க்கிறாள். எப்படி நம்ம ஸ்ரீரங்கம் போனா நம்பெருமாளை பார்ப்போமோ, எப்படி திருக்குறுங்குடி போனா சுந்தர பரிபூரண நம்பிய பார்ப்போமோ, திருவனந்தபுரம் போனா ஸ்ரீ பத்மநாபனை பார்ப்போமோ, குருவாயூர் போனா குருவாயூரப்பனை பார்ப்போமோ, துவாரகாதீசன், பண்டரிநாதன், ஜெகநாதன் எல்லாரும் வச்ச கண்ணு வாங்காம பார்ப்போமோ அந்த மாதிரி அதுவே பெருசுன்னா யசோதை பிரத்யக்ஷத்துல பார்க்கிறான். அப்படியே உருட்டி மிரட்டி அப்படின்னு யசோதை கேட்கிறாளாம். கஸ்மான் மிருதம் அதாந்த ஆத்மன் பவான் பக்ஷிதவான் கிரஹ வதந்தி தாவகாஹேதே குமாரஸ்தே அக்ரஜோ அப்யயம் அதான் தாத்மன். சபல சித்தமுடையவனே, ரகசியமான மனதினாய் உன் சிநேகிதர்கள்லாம் சொல்றான், தோ உன் அண்ணா சொல்றான், வதந்தி தாவகாக ஹேதே குமாராக, தோ உன்னோட அண்ணா சொல்றான். இல்ல இது பாகவத ஸ்லோகம். அப்ப அது பாருங்க, யசோதை கையை இறுக்கி பிடிச்சு ஒரு மிரட்டு மிரட்டுறாள் அந்த சின்ன குழந்தைய. சமயத்துல அம்மாக்கள்லாம் ரொம்ப மிரட்டுறான்னு தோணும். யசோதை கிருஷ்ணனே மிரட்டுறா. அப்ப அல்ப குழந்தைகளை அது அம்மாவுடைய ஸ்திதியில இருந்து பார்த்தா தானே தெரியும். பத்தாம் பொதுவா வெளியிலேருந்து சொல்லலாம், ஆயிரம் பெத்த வயிற்றுக்கு தானே தெரியும், வளர்க்குறவாளுக்கு தானே தெரியும். இல்லை நிறைய இருக்கு. இப்ப யசோதா கிருஷ்ண திற்றாளம். நம்ம கர்க சம்ஹிதையில கோலோக கண்டம், அதுல பதினெட்டாவது அத்தியாயத்துல ஸ்ரீ யசோதா உவாச்ச கஸ்மான் மிருதம் பக்ஷிதவான் ரசாக்ஞோ பவான் வயஸ்யாச்ச வதந்தி சாக்ஷாத் ஜாயான் பலோயம் வததி பிரசித்தம் மாம் ஏவமர்த்தம் ந ஜஹாதி நேஷ்டம். முட்டா பயல அப்படின்ற மூடனேன்னு திட்டுறா யசோதா. மூடனே, மண்ண தினியாடா நீ முட்டாளு, என்ன தோ உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றா, ஆ பலராமன் கூட சொல்றா, தோ பார் உங்க அண்ணா சொல்றான் மண்ணத்தை சாப்பிட நிறுத்தவே முடியல, இவனுக்கு மண் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்றான் அப்படின்னு மிரட்டுறாளாம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனை மிரட்டுறாளாம். கண்ணன் வசப்பட்டு நிற்கிறான்.
ஏன்னு கேட்டா அவன் பிரமிச்சு போய் பார்க்கறது வரைக்கும் அவன் யாரையுமே மிரட்டான். இவன் எல்லாரையும் மிரட்டி இருக்கான். பிரம்மருத்ராதி தேவர்கள், தே இந்திரன் சந்திரன் எல்லாரையும் உருட்டு உருட்டு மிரட்டு மிரட்டி இருக்கான். இவனை இது வரைக்கும் யாரும் மிரட்டினதில்லை. அசகாய சூரன், அஜிதன், புருஷோத்தமன், பரிபூர்ணதமன், குற்றமே இல்லாதவன், குறை ஒன்றும் இல்லாதவன், சாட்சாத் பரிபூர்ண பிரம்மம். அப்ப யசோதை மிரட்டுறாள். அதனால என்ன தவம் செய்தனை யசோதா. Beautiful, right? பாகவதத்துல இந்த இடத்துலதான் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்ரீ கிருஷ்ண ஊவாச்சான் வாக்கியம் வருது. கிருஷ்ணன் பாகவதத்துல முதல் முதலில் பேசின வாக்கியம் கிருஷ்ணலீலால. ஸ்ரீ கிருஷ்ண உவாச்ச நாஹம் பக்ஷிதவான் அம்ப சர்வே மித்யாபிசம்சினஹ யதி சத்யகிரஸ்தர்ஹி சமக்ஷம் பஷ்ய மே முகம். அம்மா நான் தின்னல, எல்லாரும் பொய் சொல்றா, அவ சொல்றது உண்மைன்னா என் வாய நீயே பாரு. அந்த ஒரு ரோஷமா கத்துறான் அம்மா கிட்ட. இது பாகவதத்துல நம்ம கர்க சம்ஹிதத்துல சொல்றான் ஸ்ரீ பகவான் உவாச்ச. இங்க ஸ்ரீகிருஷ்ண உவாச்ச, கர்க சம்ஹிதத்துல ஸ்ரீ பகவான் உவாச்ச. சர்வே மிருஷாவதா மிருஷாவாதரதா விரஜார்பகா மா தர்மயா குவாபி ந மிருத் பிரபக்ஷிதா யதா சமீச்சீனமனேன வாக்பதம் ததா ததா முகம் பஷ்ய மதீயம் அஞ்சசா. அம்மா எல்லாரும் பொய் சொல்றா, நான் ஒண்ணு மண்ணெல்லாம் தெரியல, உனக்கு வேணா சந்தேகமா இருந்தா நீ பாரு என் வாய. அந்த ரோஷம், இந்த குழந்தைகளுக்கு ஒரு ரோஷம் வரும்ல, அது ஒவ்வொரு வயசுல ஒரு ரோஷம் வரும். இன்னும் குஞ்சு பயலா இருக்கும் ஒரு ரோஷம். இதெல்லாம் என்ன ரெண்டரை மூணு வயசுக்குள்ள இம்பிட்டு ரோஷம், அது குருன்னு கோவம். அதே டீனேஜ் வந்தால் ஒரு ரோஷம், ப்ரீ டீனில் ஒரு ரோஷம், டீனேஜ் தாண்டோன்னு ஒரு ரோஷம், அது வேணும். இந்த புலிக்குட்டி சிங்கக்குட்டி அப்படின்னு தான் கத்தும். இந்த புலிக்குட்டி சிங்கக்குட்டி சிறுத்தைக்குட்டி எதுக்கும் கர்ஜனையே வராது. ஆனால் இந்த வாயெல்லாம் திறந்து அப்படி நடையெல்லாம் நடந்து அப்படி என்னமோ தான் கர்ஜனை பண்ணுற மாதிரி ஒரு நினப்பு அதுக்கு. பட் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இந்த மாதிரி இந்த குட்டி குழந்தைகளோட ரோஷம், அது அம்மா கிட்ட பயங்கர ரோஷம் காட்டும் பசங்க. அம்மா கிட்ட எந்த குழந்தை ரோஷத்தை காட்டல சொல்லுங்க, கிருஷ்ணனே காட்டுறது ரெண்டரை வயசுக்குள்ள. அப்புறம் வேற என்னத்தை சொல்றோம் நம்ம குழந்தைகளுக்கு? அம்மான்னா அவரு அம்மானா கோச்சிக்கப்படாது, அம்மானா கொஞ்சம், அம்மானா அன்பா இருக்கணும். அம்மா திட்டுனா பிடிக்காது குழந்தைகளுக்கு.
அடிச்சா அழும், திட்டினா கோச்சுக்கும், சண்டை போடும். ஆனா திருப்பி அம்மா அரிசினத்தால் ஈன்ற தாய் அகற்றிடினும் மற்றவள் தன் அருள் நினைந்தே அழும் குழவி. அம்மா அடிச்சு வெட்டி போய் தொலை அப்படின்னு தள்ளி விட்டா கூட இந்த குழந்தையானது திரும்ப தாயினிடத்திலேயே வந்து சேரும் இல்லையா? அதுபோல நான் உன்னிடத்தில் வருகிறேன் திருவித்துவ கோட்டம்மா அப்படின்னு நம்ம குலசேகர ஆழ்வார் சொல்றார். கிருஷ்ணனுடைய முதல் வாக்கியம் இது. நாஹம் பக்ஷிதவான் அம்ப அம்ப சர்வே மித்யாபிசம்சினஹ யதி சத்யகிரஸ்தர்ஹி சமக்ஷம் பஷ்யமே முகம். என்ன வாயை திறந்து வாயை திறக்கிறேன் பாத்துக்கோ அப்படின்ட்டான். உடனேயே யசோதைய கிட்ட சொல்லிட்டு பகவான் வாயை திறந்து விட்டான். அந்த டைம்லாம் கொடுக்கவே இல்லை. கர்க சம்ஹிதையில நாரதர் சொல்றார். அதே நம்ம பாகவதத்துல யத்யேவம் தர்ஹி வியாதேஹி த்யுக்தஹ ச பகவான் ஹரிஹி வியாதத்தா வியாஹதைశ్చர்ய வியாஹதைஸ்வர்யஹ கிரீடாமனுஜபாலகஹ அப்படின்னா வாயத்திரடா அப்படின்னு அம்மா சொல்லிட்டாளாம். நம்ம எதிர்பார்க்கல. கிரீடா அனுஜ மனு கிரீடா மனுஜ பாலகக, விளையாட்டாக மனுஷ வேஷம் தரிச்சுட்டு இருக்கான் பைய. அவ்யாஹதைஸ்வர்ய, குறைவற்ற அனிமாதி ஐஸ்வர்யங்கள் நிறைஞ்ச அந்த பகவான் வாயை திறந்தான். நாரதர் சொல்றார் கர்க சம்ஹிதத்துல, அத கோபீ பாலகஸ்ய பஷ்யந்தி சுந்தரம் முகம் பிரசாரிதம் ச தத்ருஷே பிரம்மாண்டம் ரச்சிதம் குணைஹ சப்தத்வீபாம் சப்த சிந்து சகண்டான் சகிரீன் திருடான் ஆப்ரஹ்மலோகான் லோகான் ஸ்த்ரீன் ஸ்வாத்மபிஹ சவ்ரஜைஹ சஹ திருஷ்ட்வா நிமீலிதாக்ஷி சா பூத்வா ஸ்ரீயமுனுதா ஸ்ரீயமுனா தடே பாலோயம் மே ஹரிஹ சாக்ஷாதிதி ஞானமய்ஹ்யபூத். ததா ஜஹாச ஸ்ரீகிருஷ்ணோ சோஹயன் மோஹயன்னிவ மாயயா யசோதா வைபவம் திருஷ்டம் ந சஸ்மாரகத ஸ்மிருதிஹி. இந்த பய வாயை திறக்க சொல்றாரா? வாயை திறந்துட்டானா? யசோதை பார்த்தாளா? என்னடா பார்த்தா? தத்ருஷே பிரம்மாண்டம் ரச்சிதம் குணை சப்தத்வீபானு சப்த சிந்தூனு சகண் சகண்டான் ச திருடானு. எல்லா கண்டங்களை பார்க்கிறா, ஏழு தீப் தீபங்கள், ஏழு சமுத்திரங்கள், எல்லா விதமான கண்டங்கள், மலைகள். ஆ பிரம்மலோகானு திரிலோக்கானு, பிரம்மலோகத்திலிருந்து எல்லா லோகங்களையும் பார்க்கிறா, தன்னையும் பார்க்கிறா, பிரஜத்தையும் பார்க்கிறா, யமுனா தீரத்துல எல்லாத்தையும் பார்க்கிறாளாம். அப்படியே பயங்கி போயிட்டா. பாகவதத்துல சொல்றா இப்ப, சா தத்ர தத்ருஷே விஸ்வம் ஜகஸ்தாஸ்னு ச கம் திசஹ சாத்ரித்வீபாதி தீபாபிபூகோளம் சவாப்யவக்னீந்துதாரகம் ஜோதிச்சக்ரம் ஜலம் தேஜோ நபஸ்வான்வியதேவ ச வைகாரிகாணீந்திரியாணி மனோமாத்ரா குணஸ்த்ரயஹ. யசோத குழந்தையின் வாயில ஸ்தாவரங்கள், நடமாடக்கூடிய விஷயங்கள், உலகத்தெல்லாம் பார்த்தா, ஆகாசத்தை பார்த்தா, திக்குகளை பார்த்தா, மலைகள், தீபங்கள், தீபம், தீவுகள், சமுத்திரம், இதெல்லாம் கூடிய பூகோளத்தை பார்த்தா, வாயு, அக்னி, சந்திரன், நட்சத்திரங்கள் இவர்களோடு கூடிய அந்த கலாக்சியை பார்க்கறா, ஜலத்தை பார்க்கறா, தேஜஸை பார்க்கறா, வாயு, ஆகாயம், சாத்வீக அகங்கார காரியங்களான தேவதைகள், இந்திரியங்கள், மனசு, தன்மாத்திரைகள், சத்வம், ரஜஸ், தமஸ், மூன்று குணங்கள் எல்லாம் அவளுக்கு இதெல்லாம் பெருசா புரிஞ்சுக்கிறது எல்லாரும் பிரயத்தனம் பண்ணுவாளோ, தபஸ் பண்ணுவாளோ, அதெல்லாம் அல்ப சொல்பமா பார்த்துட்டாளா யசோதா. அதாவது அம்மா உலகத்துல என்னெல்லாம் உண்டுன்னு சொல்றாளோ, எதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னு சொல்றாளோ, எதெல்லாம் அறிஞ்சால் ஞானம் சொல்றோ, அது எல்லாம் என்கிட்ட தான்மா இருக்குன்னு காட்டி கொடுத்துறான். எல்லாம் என்கிட்ட தான் இருக்கு, என்னை தாண்டி எதுவுமே இல்லை, எல்லாத்துக்குள்ளேயும் நான் தான் இருக்கேன், எனக்குள்ள எல்லாம் இருக்கு. ஸோ கிருஷ்ணா அது போதும். விதவிதமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறத விட, விதவிதமாக தபஸ் பண்றதை விட, கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா, அதாவது அவன் வாய் எல்லாத்தையும் பார்த்தாள் அப்படின்னா எல்லாம் கண்ணனுக்குள் அடக்கம். அதுதான் புரியுறதா? அது இல்லாமல் ஏ தத்விசித்திரம் சகஜீவகால ஸ்வபாவ கர்மாசயலிங்க பேதம் சுணோஸ்தனௌ வீக்ஷ்ய விதாரிதாஸ்யே விரஹம் விரஜம் சஹாத்மான் சஹாத்மானமவாபசங்கா. ஜீவன் காலம் ஸ்வபாவம் கர்மம் என்னெல்லாமோ பார்க்கிறா, சரீர பேதங்கள் எல்லாம் பார்த்து தன்னையும் பார்த்து கோகுலத்தையும் பார்த்து அப்படியே மயங்கி போய் உட்காந்துட்டாளாம். கிம் ஸ்வப்னயே தத்ருத ஏதத் உததேவ மாயா கிம் வா மதீயோ பத புத்திமோஹ அதோ அமுஷ்யைவ மமார்பகஸ்ய யஹ கஷ்டனோத்பத்திக கஷ்டனோத்பத்திக ஔத்பத்திக ஆத்மயோக. இது ஸ்வப்னமா தேவமாயையா, எனக்கு புத்தி மோகமா, இல்லாட்டி என் குழந்தை நிஜமாவே ஸ்வயம் ஈஸ்வரனா, புரிய மாட்டேங்கிறத. பயந்து போயிட்டாளாம். உள்ளுக்குள்ள அவள் நினைச்சுக்கிறாளாம். இதெல்லாம் பாகவத்தில் இருக்கு. அதோ யதாவண்ண விதர்க்க கோச்சரம் சேதோ மனக்கர்ம வச்சோ விரஞ்சசா யதாஸ்ரயம் ஏன யத பிரதீயதே சுதுர்விபாவ்யம் பிரணதாஸ்மி தத்பதம். அதனால இந்த உலகம் எந்த பகவான் அதிஷ்டானமா இருக்கோ, எவனால காப்பாற்றப்படுகிறதோ, எந்த பரமாத்மானால எல்லாமே நடக்கிறதோ அந்த பகவானுடைய திருவடியை நான் பிரணதாஸ்மி தத்பதம். சித்தம் மனசு வாக்கு எல்லாம் ஒன்றும் கண்டுபிடிக்காமலாம் முடியறதில்லை. எல்லா எத்தனை வியாக்கியானம் பண்ணாலும் எத்தனை கதை அவனா புரிய வச்சாலும் புரியாது. எல்லாத்துக்கும் ஆதியான அந்த பிரபுவை நான் சரணடைகிறேன். Beautiful, right? சரணாகதி. ஒன்றும் புரியலையா கிருஷ்ணா அப்படி காலில் விழுந்தோம். யசோதையே காலில் விழுந்தாச்சு. வேற யார் வேணும் இன்னும்? அகம் மமாசௌ பதிரேஷ மே சுதௌ பிரஜேஸ்வராஸ்ய அகில வித்தபாசதி கோப்யஸ்ச கோபாஹ சா கோதா சஹ கோதனாச்ச மே யன்மாயயேத்தம் குமதி சமே கதிஹி. பியூட்டிஃபுல் ஸ்லோகம் இது. யசோதை நினைக்கிறா, நான் நந்தகோபருடைய எல்லா சொத்துக்களையும் காப்பாற்றுற பத்னி, இவர் என் கணவர், இவன் என் பிள்ளை, இந்த பசுக்களோடு செல்வத்தோடு கூடிய கோகுலம் கோபர்கள் கோபிகள் எல்லாம் என்னுடையதுன்ற எந்த பைத்தியகார்த்தனம் என் மனசுல உண்டாரோ அதெல்லாம் பகவானுடைய மாயினால உண்டானது. அந்த பகவான இடத்துல பகவானே எனக்கு சரணம். சமே கதிஹி. இந்த பைத்தியகார்த்தனமான எண்ணத்துக்கு காரணம் பகவன் மாயை. அந்த பகவானே நான் உன்னை சரணடைகிறேன். இது என் வீடு, இது என் கணவன், இது என் மனைவி, இது என் குழந்தை, இது என் வீடு, என் உலகம், என் என்னெல்லாமோ என்னோடது என்னோடது என்னோடதுன்னு எல்லாத்தையும் சுமந்து அலையிறோமோ அது எல்லாத்துக்கும் காரணம் மாயா. இது எதுவுமே என்னுடையதில்லை. இது எல்லாத்தையும் ஆட்டுவிப்பவன் யார் ஒருவன் ஆடாதாரே கண்ணான எல்லாத்தையும் ஆட்டுவிக்கிறவன் எவனோ அவனிடத்துல சர்வத்தையும் ஒப்படைச்சு அவனே எனக்கு கதி. கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா.
யசோத மனசுல ஒரு க்ஷணம் அவர் ஞானம் வந்துடுத்தான். கிச்சா பயலுக்கு அது பிடிக்கல. இத்தம் விதித தத்வாயாம் விதித தத்வாயாம் கோபிகாயாம் ச ஈஸ்வரக வைஷ்ணவீம் வியதனோன்மாயாம் புத்திர ஸ்நேகமயீம் விபுஹு. யசோதை இப்படி எல்லாம் அவளுக்கு அப்படி அந்த ஞானம் வந்துடுத்தா. உடனே பகவான் பார்த்தான், அச்சோ அம்மாவுக்கு ஞானம் வந்தா இப்பதானே என்ன மிரட்டுறா, இப்பதான் என்ன திட்டுறா, முட்டாளையும் திட்டிருக்கா, இன்னும் அடிக்கணும் கட்டி போடணும், சுச்சுச்சோ அம்மாவுக்கு ஞானம் வந்துடுத்தா அவ பாட்டுக்கு தியானத்துல உட்காந்துட்டான்னா no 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 no, அம்மா என்னை ரசிக்கணும், அம்மா என்னை கொண்டாடணும், அம்மா என்னை மிரட்டணும், அம்மா மடியில உட்காந்துக்கணும், பால் குடிக்கணும், அம்மா கழுத்தை கட்டிக்கணும், அம்மா என்னை குளிப்பாட்டி விடணும், அம்மா செல்ல பயலை அப்படி பிருஷ்டபாகத்தை கிள்ளணும், என்னை இறுக்கி கட்டி அணைச்சி ஒரு முத்தா கொடுக்கணும், என்னை உச்சி முகந்து பார்க்கணும், இதெல்லாம் எனக்கு மிஸ் ஆகக்கூடாது, ஏன்னா இதெல்லாம் வைகுண்டத்துல கிடைக்காது அல்லவா. உடனே பகவான் பார்த்தானா தன்னுடைய மாயையில் அப்படியே மயக்கிட்டானா. சத்யோ நஷ்ட ஸ்மிருதிர் கோபி சாரோப்யாரோஹமாத்மஜம் பிரவ்ருத்த ஸ்நேக கலில ஹிருதயா ஹிருதயாசீத் யதா புரா. உடனே யசோதை எல்லாத்தையும் மறந்துடா, குழந்தைய தூக்கி மடியில வச்சுட்டா, அச்சோடி செல்லக்குட்டி அப்படின்னு கொஞ்சம் ஆரம்பிச்சுட்டாள். இதெல்லாம் நடந்தது யமுனை ஆற்றங்கரையில Brahmanda Ghat அப்படின்னு ஒண்ணு இருக்கு. காட்னா படித்துறை. பகவான் யசோதைக்கு பிரம்மாண்டங்களை தன் வாயில் காட்டி கொடுத்த இடம். ஏற்கனவே பால் குடிச்சுட்டு கொட்டாவி விடும் பொழுது யசோதை எல்லா லோகங்களையும் கண்டாள் அப்படின்னு பார்த்தோம். இப்ப ரெண்டாவது தடவை மண்ணை தின்னுட்டு உலகத்தை காட்டி கொடுக்கிறான், பிரம்மாண்டங்களை காட்டி கொடுக்கிறான். ஸோ Brahmanda Ghat இன்னைக்கும் அந்த எந்த படித்துறை நடந்ததோ அங்கே ஒரு மரம் இருக்கு, ஐயாயிரம் வருஷம் பழமையான ஒரு கேலி கதம்ப மரம் இருக்கு. அங்கே மண் இருக்கு, எல்லாரும் அங்கே சொல்லுவா மண் எடுத்து சாப்பிடு மண் எடுத்து சாப்பிடுன்னுவா. அங்கே அந்த மண்ணையே எடுத்து அழகாக ஒரு கட்டி கட்டியாக பண்ணி விற்பா, எல்லாரும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறது உண்டு. பிரம்மாண்ட காட்டினுடைய மண் சூப்பர்ல, கட்டாயம் பார்க்கணும். அங்கே இந்த இடத்துல ஒரு சின்ன கோவில் உண்டு, பிரம்மாண்ட பிஹாரி அப்படின்னு பேர் அவனுக்கு. பிரம்மாண்டத்தை காட்டி கொடுத்த பிஹாரி. அந்த கோபுரம் கிட்ட இப்படி கொஞ்சம் நடந்தோம்னா நடக்கிற தூரம் தான் கிராமத்திற்கு ஒரு அரை கிலோமீட்டர்ல இந்த இடம் இருக்கு. Brahmanda Ghat அப்படின்னு பேர். இங்கே போனால் எல்லாருக்கும் மண்ணை கொடுக்கறது வழக்கம். நாமளே தலையிலையும் போட்டுக்கணும் வாயிலையும் போட்டுக்கணும். இத்தனை சிரேஷ்டம். ஸோ கண்ணன் மண்ணை தின்ன இடம் Brahmanda Ghat நந்த கோகுலத்துல இருக்கு. அப்படியே அங்கே போய் உட்காரணும். நாங்கள் முதல் முதல்ல போனோம்.
எல்லாரும் நல்ல பக்தியோட போனோம். நல்லா வெயில் காலம். ஆனால் திடீர்னு எங்கிருந்தோ ஒரு இருட்டு வந்து மேகங்கள் கூடி குயில் மயில்கள் அகவி குயில்கள் சப்தமிட்டு அப்படி குளிர்ந்த காற்று வீசி லேசான மழைத்தல். எப்படி கண்ணன் நந்தகோகுலத்துக்கு வந்தானோ அந்த சமயம் போல எல்லாருக்கும் அப்படியே மேனி சிலிர்த்தது. எல்லாம் பியூட்டிஃபுல். ஃபர்ஸ்ட் டைம், எந்த வருஷம் ஞாபகம் இல்லை எனக்கு. சிஷ்யா யாராவது நாளைக்கு சொல்லுவா, சொல்கிறேன். அசாத்தியமான ஒரு அனுபவம். ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி அஞ்சு நினைக்கிறேன் மேபி. அசாத்தியமான ஒரு கிருஷ்ண லீலா அனுபவம். ஹா, நீங்களும் பார்க்கணும், அந்த மண்ணை நீங்களும் சாப்பிடணும், உங்கள் குடும்பத்தோடு ரசிக்கணும். பரிபூர்ண ஆசீர்வாதம். ஸோ கண்ணன் தின்ன மண்ணுக்குள்ள எல்லாமே உலகமே இருக்குது. அந்த உலகத்தில் நம்மளும் வாழ்ந்துட்டு இருக்கோம். ரொம்பெல்லாம் யோசிக்காதீங்க, ரொம்பெல்லாம் கவலைப்படாதீங்க, ரொம்பெல்லாம் டென்ஷன் ஆகாதீங்க, ஜாலியாக விடுங்கோ லைஃப், பார்த்துக்கலாம். எவ்வளோதான் நீங்களும் யோசிச்சுட்டே இருப்பேன். கிருஷ்ணா இது வேணும்னு சொல்லிட்டு அவன் காலில் நமஸ்காரம் பண்ணி சரணாகதி போயிடுங்க. ஓகே, என்னத்தவம் செய்தனை யசோதா. இப்போ அந்த கதையை நான் சொல்லிட்டு இருக்கிறதும் கிருஷ்ணன் வாய்க்குள்ளேருந்து, இந்த கதையை நீங்கள் கேட்டுருக்கிறதும் கிருஷ்ணனுடைய வாய்க்குள்ளேருந்து. So what, just enjoy. So வாட்னா இவ்வளோ பெரிய விஷயம் அது இல்லையா? ஐயோ சூப்பர். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே. जय बोलो राधा रानी की जय, जय बोलो श्री कृष्ण कन्हैया लाल की जय, जय बोलो वृंदावन धाम की जय, बोलो यमुना मैया की जय, जय बोलो गोवर्धन गिरिराज की जय, जय बोलो नंदगोप महाराज की जय, बोलो यशोदा मैया की जय, जय बोलो Brahmanda Ghat की जय, जय बोलो नंद गोकुल की जय, जय जय जय। राधे कृष्णा।